ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று முதல் GST வரி குறைப்பு அமலுக்கு வந்திருக்கிறது. ஏதோ ஒரு பொருள் இரண்டு பொருள் அல்ல, நாடு முழுவதும் அதிகமாக பயன்பாட்டில் இருக்கின்ற பொருளுக்கு அதிகமான வரி குறைப்பு நடந்திருக்கு. அதிலும் உணவுப் பொருட்கள், மக்கள் பயன்படுத்துகின்ற பயன்பாட்டு சாதனங்கள், எலக்ட்ரானிக் கூட்ஸு, இந்த மாதிரியான பொருட்களுக்கு அதிகமாக வரி குறைப்பு நடந்திருக்கிறதன் காரணமாக வாங்கக்கூடிய அந்த வியாபாரம் என்பது, வாங்கிறது விற்கிறது அப்படிங்கிறது அதிகமாக நடக்க துவங்கும். இதன் வாயிலாக பொருளாதாரம் அதிகமான ஒரு வளர்ச்சியை பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது ஏதோ மத்திய அரசுல நாங்கள் இருக்கிறோம் அதனால நீங்க இதை சொல்றீங்க அப்படின்னா இல்லை. உலக அளவில் இருக்கின்ற பல்வேறு நிதி நிறுவனங்கள் அல்லது ஆய்வுகளை நடத்தக்கூடிய பெரிய நிறுவனங்களே இந்தியாவினுடைய பொருளாதாரம் இந்த மாதிரி GST வரி குறைப்பினால் அதிகமான வளர்ச்சியை நோக்கி செல்லும் என கணித்திருக்கிறார்கள். சரி, நம்மளோட ஏழை மக்களுக்கு அவர்கள் வாங்குகின்ற பொருள்ல, உணவுப் பொருட்கள்ல இவ்வளவு வரி குறைகிறது அப்படிங்கிற பொழுது எவ்வளவு வரி குறைச்சிருக்காங்க, இத்தனை நாள் நாம வாங்கின பொருளோட விலை எவ்வளவு, நேற்றிலிருந்து இதனோட விலை எவ்வளவு, இதை பொதுமக்களுக்கு நாம் அதிகமாக எடுத்து செல்ல வேண்டி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளாகட்டும், மத்திய அமைச்சர்களாகட்டும், அல்லது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எல்லாருமே மார்க்கெட் பகுதிகளுக்கு செல்வது, கடைகளுக்கு செல்வது, இதத்துடைய விழிப்புணர்வை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதே சமயம் ஊடகத்தின் வாயிலாக பொதுமக்களுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நீங்க இத்தனை நாள் வாங்கின பொருளோட ரேட்டை உங்களுக்கு தெரியும். நீங்கள் கடைகளுக்கு செல்கின்ற பொழுது GST வரி குறைப்பினால் இந்த குறிப்பிட்ட பொருளுடைய விலை எவ்வளவு மாறி இருக்கிறது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா சில நிறுவனங்கள் ஒரே ரேட்ல வித்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறதுக்கு எதுவுமே இல்லைன்னா அந்த மாதிரி விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் எல்லாத்தையும் இதை சொல்லலை. நிறைய வியாபார நிறுவனங்கள் அவங்க விளம்பரமே கொடுத்துருக்காங்க, பாருங்க நாங்கள் இவ்வளவு விலை குறைச்சிருக்கோம், பைக்கு விலை இவ்வளவு குறைஞ்சிருக்கு, டிவி விலை இவ்வளவு குறைஞ்சிருக்கு, ஏசி விலை குறைஞ்சிருக்கு, வாங்கக்கூடிய மின் மோட்டார் பம்ப் செட்டுகள், இதை விவசாயிகள் தயவு செஞ்சு கேளுங்க. விவசாயிகள் ஒரு மின் மோட்டார் வாங்க போனீங்கன்னு சொன்னா பம்பு செட்டு விலை எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டு உறுதி பண்ணிக்கோங்க. அதனால் நுகர்வோர்களாகட்டும் பொதுமக்களாகட்டும் பயன்பாட்டாளர்கள் தயவு செய்து வரி குறைப்பினுடைய பலன் உங்களுக்கு வந்திருக்கிறதா என்பதை ஒரு முறை நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. இரண்டாவது, வியாபார நிறுவனங்கள் நீங்களாகவே முன்வந்து விலை குறைப்பு நடவடிக்கையில ஈடுபடுகின்ற பொழுது உங்களை வரவேற்கிறோம், சந்தோஷப்படுறோம். உங்கள் கடைகளில் GST வரி குறைப்பிற்கு பின்பாக இந்த பொருட்கள் விலை குறைந்திருக்கிறது என்கின்ற தகவலையும் தயவு செய்து வாடிக்கையாளர்களுக்கு தெரிவியுங்கள்.
ஒரு இடத்துல இந்த விலை குறைஞ்சிருக்கு, இது முன்னாடி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வித்தியாச பட்டியலை வைத்தால் பொதுமக்களுக்கு உண்மையாகவே நீங்கள் ஜிஎஸ்டி வரி குறைப்பினுடைய பலனை கொடுப்பதை அவர்கள் நேரடியாக அனுபவிப்பதற்கும் பார்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வியாபார நிறுவனத்தை நடத்துகின்ற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் எங்களுடைய அன்பான வேண்டுகோள், தயவு செய்து ஜிஎஸ்டி வரி குறைப்பினுடைய முழுமையான பலனை சாதாரண மக்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இதற்காகத்தான் நாட்டு மக்களுக்கு தனியாக ஒரு உரையாற்றினார்.